சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தை, உன் துணையோடு பேச அவரை காண நீ விரும்பி செல்கிறாய். ஆனால் அவரோ உன்னை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தில் இப்பொழுது அவர் இல்லை. உன்னை அவர் தவிர்த்தே வருகிறார். அதற்கான காரணம்தான் என்ன என்று புரியாமல் நீ குழம்புகிறாய். என்னத்தான் நடக்கிறது என்று புரியாமல் உன் மனம் கலங்குகிறது. அதற்கான உண்மையான காரணத்தை உன் சாயப்பா இப்பொழுது சொல்கிறேன், கேள். என் அன்பு குழந்தையே, எத்தனை கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். எப்பொழுது வாழ்க்கை பிரகாசிக்கும் சாயப்பா என்று நீ என்னிடம் கேட்கிறாய். உண்மைதான் குழந்தையே, வாழ்க்கை என்பது இப்படியே இருந்து விடாது. உன்னவரின் மனதை மாற்றி நிச்சயமாக அவர் உன்னிடம் சேர்ந்து வாழும்படி நான் செய்கிறேன். இப்பொழுது இருக்கும் காலகட்டத்தில் அவருடைய மனநிலை ஒரு நிலையாக இல்லை, மாறி மாறி தவிக்கிறது. என்ன செய்வது என்று புரியாமல் தவிக்கிறார். அவருடைய சூழ்நிலையில் இருந்து பார்க்கும் பொழுது இப்பொழுது இருக்கும் சூழ்நிலை மிகவும் கடினமாக இருக்கிறது. முள்மேல் சேலை போட்டுவிட்டால் அதை கிழியாமல் பக்குவமாகத்தானே எடுக்க வேண்டும். அதுபோலத்தான் உன்னுடைய நிலையும் இருக்கிறது. அவர் முள்ளில் மாட்டிக்கொண்டார். முள்ளில் இருந்து அவரை மெதுவாகத்தான் வெளியில் எடுக்க வேண்டும். அவருடைய நிலை இப்பொழுது தடுமாறுகிறது. அவருடைய எண்ணங்கள் இப்பொழுது குழம்புகிறது. பெரிய தவறு செய்துவிட்டது போல் அவர் உணர்கின்றார். உன்னை விட்டு அவர் சென்ற நாளிலிருந்து அவருடைய எண்ணம் உன்னை நினைத்து கொண்டு தான் இருக்கிறது. இருந்தாலும் அவர் முன் வைத்த காலை பின் வைப்பதா என்று அவர் யோசனையில் இருக்கின்றார். முழுமையாக அவரை மாற்றி நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் தடுமாற்றங்களும் மாற்றங்களும் நிலைகுலைய செய்கிறது என்பது தான் உண்மை. முள்ளில் பட்ட சேலை போல் தவித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய மனம் உன்னை நினைக்கிறது. உன்னிடம் சேர முடியாமல் தவிக்கிறது. கவலைப்படாதே, அவர் மீண்டும் வருவார். அவர் மீண்டும் வருவார். அவரை உன்னிடம் மீண்டும் சேர்க்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.